முருகப்பெருமானுக்கே உரிதான சஷ்டி விரதத்தை யாரெல்லாம் இருக்கலாம், அப்படி இருந்தால் என்ன பலன் என்றுதான் இந்த வீடியோக்குள்ள நீங்க பார்க்க போறீங்க. இது Vinnaithaandi Siragadipom channel. நான் உங்கள் தமிழ். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொதுவாக சஷ்டி விரதத்தை யாரெல்லாம் கடைபிடிக்க வேண்டும் என்றால் குழந்தை வரம் வேண்டுபவர்கள் சஷ்டி விரதம் என்று சொல்வார்கள். நம் வீட்டிலேயே என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அது சரியாக வேண்டும் என்றால் மாதம் ஒரு முறை சஷ்டி விரதம் முருகப்பெருமானை நினைத்து இருந்தால் போதும், கஷ்டங்கள் தீரும். முருகப்பெருமானின் சிறப்பு விரதமே சஷ்டி விரதம்தான். சஷ்டி விரதத்தை எப்படி மேற்கொள்ள வேண்டும் என்று உங்களுக்கு தெரியுமா? ஒவ்வொரு மாதத்திலும் சுக்கிலா பஞ்சத்தில் வரும் பிரதமை தொடங்கி சஷ்டி வரை ஆறு நாட்கள் தொடர்ந்து விரதம் இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் அதிகாலை எழுந்து குளித்து முருகனை மனம் முருக வணங்க வேண்டும். பூரண கும்பத்தில் தண்ணி நிரப்பி மாவிலை வைத்து தர்ப்பையை வரிசையாக வைத்து சந்தனமும் அட்சதையும் இட்டு முருகனை அதில் ஆவணம் செய்து மலரிட்டு தீபம் காட்டி வழிபடுவது நல்லது. சஷ்டி விரத நாட்களில் பகலில் தூங்குதல் கூடாது. சஷ்டி தினத்தன்று இரவிலும் விழித்திருந்து கூடுதல் பலனை தரும். முருகன் ஆறு காலமும் பூஜை செய்ய வேண்டும். ஆறு நாட்களும் கந்தனின் சரித்திரங்களையும் சிறப்புகளையும் திருவிளையாடல்களையும் முருகன் செய்த அற்புதங்களையும் கேட்க வேண்டும். திருப்புகழ் பாராயணம் செய்ய வேண்டும். எந்த அளவுக்கு பாராயணம் செய்கிறோமோ அந்த அளவுக்கு முருகனை நெருங்க முடியும். சஷ்டி விரதம் இருப்பவர்களின் வினைகள் வெந்து சாம்பலாகிவிடும். விரதத்தை கடைபிடித்து முடித்தால் பக்தர்களுக்கு வேண்டிய பலனும் புண்ணிய பலனும் கிடைக்கும். முருகனுக்கு அரோகரா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் தமிழ். Thank you for வாட்சிங்.